அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து நம்ம எதிர்பார்த்தது என்ன? காவேரி விஜய் மீட் பண்ணணும் அப்படிங்கிறது. அது ரியலாக நடக்குதா அப்படின்றது நம்ம எதிர்பார்த்தோம். ரீலாக நடந்திருக்கு. காவேரி கனவு கண்டிருக்காங்க. இப்போ நிஜத்தில் வந்து நடக்குமா? காவேரி விஜய் நிஜமாவே வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான். அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு எமோஷ்னலாக அதை வந்து கொண்டு போனார் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது நமக்கே பார்க்குறதுக்கு. அது வந்து காவேரி வந்து கனவு கண்டது ஓகே. விஜய் வந்து நேரில் இந்த மாதிரி பண்ணார் அப்படின்னா எப்படி இருக்கும் மக்களே? டைரக்டர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட்டாக வைப்போம், சரிங்களா? கண்டிப்பாக வந்து அவரை நம்மளோட ரசிகர்களோட விருப்பத்தை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறதான். அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அதை கட்டி பிடிச்சிட்டு, காவேரியை கட்டி பிடிச்சிட்டு அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். மறுபடி மறுபடியும் பார்க்கணும் போல் இருந்தது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து எமோஷ்னலாக செம்மையாக வந்து அட்டாச்சாக செம்மையாக பண்ணியிருந்தார் அப்படிங்கிறதான். ஆனால் ரியலில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் கடவுளே அப்படிங்கிறது. ஆனால் நடக்குமா அந்த கேள்வி ஒன்றும் போடுற மாதிரி இருக்கே. நடந்தால் நல்லாயிருக்கும் என்ன மக்களே, செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் காவேரியோட கனவு, காவேரியோட விஜய் வந்த உடனே அவங்க சொல்கிற விஷயங்கள் ஒரு அழகாக வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுதான் இப்போது நம்ம ரியலில் வந்து லாஸ்ட் டைம் நான் வீடியோவில் சொன்ன மாதிரி ரியலில் வந்து நடந்தது, அதாவது ரீலில் வந்து சூப்பராக நடந்தது, அது நல்லா இருந்தது. விஜய் காவேரி பேசிக்கிட்டது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது வந்து விஜயை தேடி வரார் இல்லையா, காவேரி தேடி வரார் இல்லையா விஜய், அந்த டைம் நடந்தால் எப்படி இருக்கும் மக்களே? எதிர்பார்ப்பு இருக்குது, பார்ப்போம் சரிங்களா? இன்றைக்கி எபிசோடே நம்ம எதிர்பார்க்காத எபிசோடு தான், செம்மையாக தான் இருந்தது இல்லையா? என்ன மக்களே சொல்கிறீங்க?